அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. நெஸ்டன் டிவி சேனல் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொரு மாத பலன்களும் மிக சிறப்பாக அற்புதமாக சொல்லிகிட்டு இருக்கோம். மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாத பலன் தமிழ் பலன்களாக எவ்வளவு விசேஷங்கள் மற்றும் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் பரிகாரத்துடன் மிக சிறப்பாக கொடுத்துட்ருக்கோம். அனைத்து நேயர்களுடைய வரவேற்பும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் எல்லாத்துக்குமே நன்றிங்க. அதுக்கு முன்னாடி ஹாப்பி நியூ இயர் சொல்லணும். புத்தாண்டு பலன்களில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நம்ம சிறப்பாக பலன் சொல்லியிருக்கோம் பரிகாரத்துடன். தை மாதத்துடைய பலாபலன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிக சிறப்பாக அற்புதமான ஆண்டாகவும் தை மாதம் நமக்கு பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு விஷயமே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கணுங்க. அது எதிர்பார்ப்புகளை இருந்துட்டு இருக்கீங்க. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயரில் உங்களுக்கு அற்புதமான பெயர்ச்சிகள் வருதுங்க. சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதிங்க. அதே போல் மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, 2 பெயர்ச்சியும் வருது. மொத்தம் 4 கிரகங்கள் பெயருது. அப்போ எல்லா ராசிக்காரர்களும் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து, அதாவது தை மாதமும் பிறக்கக்கூடிய இந்த மாதத்திலிருந்து எல்லாருமே ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜாதகம் பார்த்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிங்க. அஷ்டமத்து சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறக்காக 2 ஆண்டுகள் அதிகமாக பார்த்த வாடிக்கையாளர்கள்னு சொல்லலாம். அதே போல் ரிஷபம் அதிகமாக பார்த்த கிளைண்ட்டுங்க. மேற்கொண்டு நம்ம மீன ராசியை சொல்லலாம். ராகு ஜென்மத்திலே போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த கிளைண்ட்ஸ் நிறைய வந்தாங்க ஜாதகம் பார்க்க. இப்படி நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். இதெல்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. இப்போ உத்தராயணம் அப்படிம்பாங்க. இந்த புண்ணிய காலம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டங்கள். மகரத்தில் தான் சூரியன் வரார். அப்படி வரும்போது நமக்கு தமிழ் மாதம் பிறக்குது. அப்போ தமிழ் மாதம் ஆங்கில புத்தாண்டோட மலர்ச்சியாக பிறக்கக்கூடிய காலகட்டம் அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் உணரணும். மகர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உத்தராயண புண்ணிய காலம் அனைவருக்குமே சுபிக்ஷத்தை வாரி வழங்க காத்திருக்குதுங்க. தை பொங்கலோட பிறக்கக்கூடிய இந்த அம்சம் எல்லாருடைய வீட்லையும் மகாலட்சுமி கடாட்சமும் குபேரத்தனமும் வரட்டும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி இந்த மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொங்கல், இப்போ வந்து தைப்பொங்கல், அதே போல் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், உழவர் தினம், அப்படி வரிசையான பண்டிகைகளை நம்ம கொண்டாடிட்டு வருவோம். அதை அடுத்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாடு. அமாவாசை வந்து தை மாதமும் புரட்டாசி மாதமும் மிக சிறப்பான, அதாவது அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய விஷயம். முன்னோர்களுக்கு மாத்திரு பித்திரு தோஷத்தை நீக்கக்கூடிய அமைப்பில் அமாவாசைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விசேஷ மாதங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தை மாதம்தான் ஸ்பெஷல். ஸோ இதுவரையுமே நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கலங்க, இறந்தவங்களுக்கு பெண்டிங்காக போச்சு, அப்பாவுக்கு கொடுக்கல, தாத்தாவுக்கு கொடுக்கல, இப்படி தர்ப்பணம் கொடுக்காதவங்க எல்லாருமே இந்த திதி தர்ப்பணத்துக்காக இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை திதியை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். அதே போல் இந்த குலதெய்வ வழிபாடு இருக்குதுங்க. இந்த குலதெய்வ வழிபாடு எப்போ அப்படின்னா ஆடி மாதம் சிறப்பு. அதை விட்ட தை மாதம் தாங்க. பொங்கலிட்டு படையலிட்டு தானம் தர்மத்தோட தேங்காய் பழம் எல்லாம் வச்சு மங்கள பொருட்கள்லாம் வச்சு குடும்பத்தோடு போகணும். ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது, ஒரு கிராமத்தில் இருக்குது, நாங்கள் டவுனில் சென்னையில் இருக்கோங்க, நாங்கள் பெங்களூரில் இருக்கிறோம் அப்படிம்பாங்க. அந்த ஊருக்கு போகணும், தன்னுடைய குலதெய்வ மண்ணை மிதிக்கணும். அப்படி போயிட்டு அந்த நாள் முழுவதுமே அங்கே இருந்துட்டு சைவம் செய்யலாம், அசைவம் வந்து படையல் போடுறவங்க செய்யுங்க. அது அவங்கவுங்க குலதெய்வ வழிபாடுங்கிறது அவங்கவுங்க இஷ்டத்துக்குப்படி உங்களுடைய கலாச்சாரப்படி எப்படி பண்ணுவீங்களோ பண்பாட்டுப்படி செய்யுங்க. ஆனால் தை மாதம் வழிபாடு எடுக்கிறது மிக மிக சிறப்புங்க. இந்த அமாவாசையில் செய்ய முடியலன்னா பௌர்ணமியில் வழிபாடு எடுங்க. அதுவும் முடியலைன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு லீவு நாளில் போயிட்டு குலதெய்வ வழிபாடு தை மாதம் அவசியம் செய்யணும். அதை விட சிறப்பு என்னன்னா 22ஆம் தேதி வரக்கூடிய தைப்பூசம், சாரி ரத சப்தமி வருதுங்க. 22ஆம் தேதி ரத சப்தமி வருது. இந்த ரத சப்தமி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பித்துரு சாபத்தை நீக்கக்கூடிய நாள். சூரிய வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷம். சூரியன் தான் பித்துரு தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப மாத்திரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய சந்திர பகவான். ஸோ இந்த பித்துரு தோஷத்தை நீக்குவதற்கு இந்த ரத சப்தமி வழிபாடு எப்படி அப்படிங்கிற நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்குங்க, நான் அந்த வழிபாட்டு முறையை சொல்கிறேன். 29ஆம் தேதி மிக சிறப்பாக தைப்பூசம் வருது. இந்த தைப்பூசம் நட்சத்திரத்திலேயே மிக சிறப்பான விஷயம் தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம். ஒன்று முருகனுக்கு விசேஷம், அதே போல் வடலூர் வள்ளலாருக்கு விசேஷம். ஜீவசமாதியா ஜோதி ரூபமாக மறைந்த வள்ளலார வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த ரெண்டு விசேஷமும் நீங்கள் கொண்டாடணும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு திருப்பு முனையாக இந்த தை மாதம் இருக்கும் அப்படிங்கிறது. தொழில் வளம், திருமணம் தடை நீங்கிறது, ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கிறது. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் ஜெயமாக இருக்கணும். மேற்கொண்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் வாரி வழங்க எல்லாம் வல்ல ஈசனும் எம்பெருமானும் உங்கள் அனைவருக்குமே தரட்டும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலாபலன் பரிகாரத்துடன் நம்ம இனி பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களுக்கு தை மாதத்துடைய பலாபலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ் மாதத்திலேயே சிறப்பான மாதம், அற்புதமான மாதம், வாரி வழங்கக்கூடிய மாதம். அதாவது பொங்கல் அப்படிங்கக்கூடிய அமைப்பு என்ன தெரியுங்களா? நம்ம வீட்டில் அனைத்து ஐஸ்வர்யமும் வரணும். ஏன்னா அந்த வெள்ளை அடித்து வீடெல்லாம் புதுப்பிச்சு நம்ம ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு உற்சாகமாக இந்த ஆண்டை வரவேற்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் தான் நமக்கு பிறக்கக்கூடிய அமைப்பு. இதை பற்றி நம்ம இன்ட்ரோவிலேயே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அப்போ மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படியெல்லாம் இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கம்யூனிகேஷன், எதையுமே உறவுகளிடையே சில விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு நினைப்பாங்க. நட்புகளிடையே நல்ல விஷயங்களை பேசணும்னு நினைப்பாங்க. எதையுமே சிரத்தையாக செய்யணும், கவனமாக செய்யணும், அன்போட பழகி செய்யக்கூடியவங்க மிதுனம். ஆனால் எதையும் அப்படி நுணுக்கமாக புரிஞ்சுக்கக்கூடியவங்க. சினிமா துறை, கதை, கட்டுரை, கற்பனை வளர்ச்சி, எதையுமே நம்ம உட்காந்து எழுதி வைக்கணும், கணக்கு வழக்கு பார்க்கணும், இதெல்லாம் மிதுனத்துக்கு உரிய ஒரு ஆரோக்கியமான சிந்தனையே சொல்லலாங்க. இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு தை மாதம் எப்படி இருக்குன்னா புத்துணர்ச்சியாக நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. ஏன்னா 4 கிரகங்கள் வந்து மாறக்கூடிய அமைப்பில் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ராசியும் நீங்களும் தானே. அப்போ உங்களுக்கு பூமி யோகம், வண்டி யோகம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணாதவங்க பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டுங்க. உறவு விடைய ரத்த உறவு சம்பந்தமாங்கள பங்காளி, அதே போல் குழந்தை பாக்கியம் மற்றும் ஒவ்வொரு விஷயமும், அதாவது ரத்த உறவுகளில் இருக்கிற அத்தனை பேர்த்தோட விஷயமும் ஒரு சௌபாக்கியமான ஒரு குதூகலமான ஒரு நல்ல ஒரு திருமண யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்குதுங்க. அதனால் பயப்பட வேண்டாம். கவனமாக இருக்கக்கூடிய விஷயம், பெரிய முதலீடு போட்டு எந்த ஒரு தொழிலும் செய்ய வேண்டாம். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். காமதேனு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மிதுன ராசிக்கு இருக்குதுங்க. கற்பனையும் ஆயுள் ஆரோக்கியமும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவலைப்படாமல் இறைவனுடைய மேலேயே நான் பாரத்தை போட்டுட்டு நான் நடத்துகிறேங்க, நடந்து வரேங்க அப்படிங்கிற ஒரு அப்படியே அந்த மனசை வந்து தைரியப்படுத்திக்கிறீங்க. இதெல்லாம் நமக்கு தெரியுது. சுக்கிரனும் சனியும் மிக சிறப்பாக கும்பத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்குறார். பண வரவு தன வரவு உண்டு. தொழிலில் இத்தனை நாளாக முடங்கி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் வளர்ச்சி உண்டுங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல வியாபாரம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றம் உண்டு, நல்ல வளர்ச்சி உண்டு. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த தை மாதம். தை மாதம் நீ வழிபாடு எடுக்கக்கூடிய அனைவருக்குமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே வரோம். ராகு கேது, அப்போ உங்களுடைய வெளிநாடு வெளியூர் இருக்கக்கூடியவங்க நல்ல ஒரு வளர்ச்சி, வருமானத்தில் அதிகம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டுங்க. இந்த மாதம் எனக்கு வந்து சரியான வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ப்ரொமோஷன் கிடச்சிருச்சுங்க அப்படிங்கிற உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அரசியலாக இருக்கிறவங்களுக்கு கவனமாக இருக்கணும். அதாவது ஃபைனான்ஸு, இந்த ஃபினான்ஸு சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி எல்லாமே வந்து உங்களுக்கு பணப்புழக்கம் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மிருகஷீரிடமும் திருவாதிரை புனர்பூசம் பயணிக்கக்கூடிய இந்த நட்சத்திரமெல்லாம் உங்களுக்கு எப்படின்னா மிதுனத்தில் தான் வருது. அப்போ சிவனுடைய அருள் உங்களுக்கு எப்பயுமே உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியணும். ஏன்னா மார்கழியில் ஆருத்ரா தரிசனம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுவாமி கும்பிட்டுருப்பீங்க. அது எல்லாம் இந்த தை மாதம் உங்களுக்கு விமோச்சனமாக நல்ல விஷயத்தை வாரி வழங்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாப்ப முயற்சியை தளர விடாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுமே ஆரோக்கியமான விஷயம். ஒருத்தரை சார்ந்தே டிபெண்ட் பண்ணியே வாழக்கூடியவங்க மிதுனம். அவங்க நல்லவங்களாக இருக்கணும். அவங்களுடைய ராசி உங்களுக்கு ஒத்துழைப்பாக கொடுக்கணும். பொதுவாக சொல்லுவேன், இந்த பெயர் நாமம் வந்து பெருமாள், லக்ஷ்மி தாயார் இந்த மாதிரி பெயர் நாமம் இருக்கிறவங்கெல்லாம் மிதுனத்துக்கு உபயோகமாக இருப்பாங்க. அதே போல் காக்கி வரிசையில் இருக்கக்கூடியவங்க இந்த பெயர் நாமம் இருக்கவங்களாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படிம்பாங்க. இது போல் நம்ம நியூமராலஜி பெயர் நாமம் வச்சே நல்ல நட்பாக வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ உங்களுக்கு எதிர்பார்ப்பு அப்படிங்கிற காத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம் வேணுங்க, குழந்தைங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு வருமா, நல்லா படிப்பாங்களா இந்த மாதம் அப்படின்னா எல்லாமே சட்டு சட்டு சட்டுன்னு நடக்கக்கூடிய காரியங்கள், காரிய ஜெயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தை மாதம் சிறப்பாக இருக்குது மிதுன ராசி நேயர்களுக்கெல்லாம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. கேது நாளில் இருக்குது. அம்மாவுடைய வந்து ஆரோக்கியம், ஆயில் இதெல்லாம் மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். மருத்துவத்தை வந்து உடனே போய் அணுகி என்னென்ன உடம்புக்கு தொந்தரவுக்குன்னு செக்கப் பண்ணிக்கிங்க. தாய் வழி சொந்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல செய்தி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்பானால ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அப்பானால ஒரு வருமானமோ அல்லது ஏதாவது ஒரு இடப்பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த அப்பா தகப்பன் மூலியமாக ஒரு வருவாய் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு மேற்கொண்டு என்னென்னா ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. ஒரு 65% இந்த மாதம் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எப்பயுமே இந்த ஷேர் மார்க்கெட்டிங் எப்படின்னா பாவகத்தையும் கிரகத்தையும் வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ கிரக அமைப்பு நமக்கு ஓரளவு சப்போர்ட் கொடுக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் சிறப்பாக இருந்தாலும் அகலக்கால் வச்சு புதிய தொழில் இப்போதைக்கு தொடங்க வேண்டாம். மற்றபடி திருமணம் சார்ந்த விஷயம், குழந்தை பேர், அதே போல் புதிய செயல்கள் செய்யறது, அடுத்தவங்களுக்கு போய் உதவி செய்யறது, இந்த விஷயம் எல்லாமே செய்யலாம். வாராத கடன் வரக்கூடிய காலகட்டம் தை மாதம் நல்லா தெரியுது, பார்த்துக்குங்க. உங்களுடைய 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் சில விரயங்களை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த விரயம் இந்த மாதம் கொஞ்சம் மட்டுப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வக்கரம் பெற்று 12இல் இருக்கிறனால ஜென்மத்துக்கும் வர்றதுனால நீங்கள் என்ன செய்கிறீங்க, கண்டிப்பாக ஒரு தடவை குருவாயூரை போய் சேவிச்சுட்டு வந்துருங்க. அப்படி இருக்க இல்லைங்க போக முடியாத பட்சத்தில் நல்ல ஒரு படம் வந்து லேமினேஷன் வாங்கி பண்ணி அதுக்கு ஒரு நெய் தீபம் போட்டுக்கிட்டு வாங்க. வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமை 2 நாளும் போடுங்க. குருவாயூருடைய அப்பனுடைய காயத்ரி மந்திரம் சொல்லிவாங்க. அதுவும் இல்லைன்னா அடுத்தது பச்சைமலை முருகன் பெருமானை போய் பாருங்கள். பச்சை மலையில் வந்துட்டு நீங்கள் பச்சை வஸ்திரம் வாங்கி, ஒரு வேஷ்டி வாங்கி, பூ வாங்கி, ஒரு நெய் தீபம் போட்டு வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க. இந்த ரெண்டு கோயிலை ஏதாவது ஒரு கோயில் கண்டிப்பாக மிதுனராசி நேயர்கள் போயிட்டு வாங்க. சிவபுராணம் தினமும் ஈவினிங் 6 மணி டு 7 மணிக்கு பாராயணம் பண்ணி கேட்டுட்டு வாங்க. ஏன்னா காற்று ராசிங்க. ஸோ கேட்டுட்டு வரும்போது உங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யமும் சௌகரியமும் என்ன தேவைப்படுதோ இந்த மாதம் சுபிக்ஷமாக தை மாதம் உங்களுக்கு வாரி வழங்கட்டும்னு ஈசனை எம்பெருமானை வாழ்த்தி வணங்கி அடுத்த ராசிக்கு பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.